மீண்டும் அமைச்சராகும் செந்தில் பாலாஜி தடுக்க வாய்ப்பே இல்லை, யாருமே எதிர்பாராத ட்விஸ்ட். செந்தில் பாலாஜி அமைச்சராக இருப்பதால் அவருடைய ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று தொடர்ந்த வழக்கின் விசாரணை இறுதிக்கட்டத்தை எட்டியதைத் தொடர்ந்து செந்தில் பாலாஜி தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். இந்த வழக்கு இறுதி விசாரணையின் போது அமலாக்கத்துறை தரப்பில் செந்தில் பாலாஜிக்கு சில நிபந்தனைகளை விதிக்க வேண்டும் என தெரிவித்தனர். அதாவது இந்த வழக்கு விசாரணை முடியும் வரை அவர் எந்த ஒரு உயர் பதவியும் செந்தில் பாலாஜி வகிக்க கூடாது என அமலாக்கத்துறை தரப்பு தெரிவித்தது. அதற்கு செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் இந்த வழக்கு விசாரணை முடிய சுமார் பதினைந்து வருடங்கள் ஆகும், அதுவரை செந்தில் பாலாஜி எந்த ஒரு உயர் பதவியும் வகிக்காமல் எப்படி இருக்க முடியும் என்கிற கேள்வியையும் எழுப்பியிருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து நீதிபதி அப்படி எந்த ஒரு உயர் பதவியும் செந்தில் பாலாஜி வகிக்க கூடாது என எந்த நிபந்தனையும் விதிக்க முடியாது என உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து அமலாக்கத்துறை தரப்பில் டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றம் இதுபோன்ற உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது என்று சுட்டிக்காட்டியிருந்தார்கள். மேலும் செந்தில் பாலாஜி சிறையில் விசாரணை கைதியாக இருந்து ஜாமீன் பற்றி வெளியே வந்த இரண்டு நாட்களில் மீண்டும் அமைச்சரானார். நீதிபதிகள் எச்சரித்ததை தொடர்ந்துதான் தற்பொழுது ராஜினாமா செய்துள்ளார். அடுத்த ஒரு மாதத்தில் மீண்டும் அவர் அமைச்சராக வாய்ப்புள்ளதால் நீதிபதி அவர் அமைச்சராக கூடாது என நிபந்தனை விதிக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அதற்கு நீதிபதிகள் மீண்டும் செந்தில் பாலாஜி அமைச்சரானால் நீங்கள் மீண்டும் நீதிமன்றத்தை நாடலாம் என தெரிவித்து விட்டார்கள். குறிப்பாக எதற்காக செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராக கூடாது என நிபந்தனை விதிக்கச் சொன்னது அமலாக்கத்துறை என்கின்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது நீதிபதி ஓட்கா அடுத்த ஒரு மாதத்தில் ஓய்வு பெற இருப்பதாக தகவல் வெளியாகிறது. அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் செந்தில் பாலாஜி அமைச்சரானால் அந்த வழக்கு வேறு ஒரு நீதிபதியிடம் சென்றால் இந்த வழக்கின் தன்மை மாறலாம் என்று அமலாக்கத்துறை தயக்கம் காட்டி வருவதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் தற்பொழுது செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியில் இருந்து விலக உள்ளதால் அவருடைய ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்கிற வழக்கை நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. இந்த நிலையில் நீதிமன்றம் மீண்டும் செந்தில் பாலாஜி அமைச்சராக கூடாது என்று எந்த ஒரு நிபந்தனையும் விதிக்கவில்லை. இந்த நிலையில் செந்தில் பாலாஜி தரப்பு மீண்டும் அமைச்சராவதற்கான சட்ட ரீதியாக நீதிமன்றத்தில் உத்தரவு பெறுவதற்கான வேலைகளையும் செய்து வருவதாகவும், அதனால் நிச்சயம் அடுத்த சில மாதங்களில் விரைவில் அமைச்சராகவே என செந்தில் பாலாஜி தனக்கு நெருக்கமானவர்களிடம் நம்பிக்கை தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் முதல்வரும் மீண்டும் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவியை கொடுக்க வேண்டும் என்று விரும்புவதால் அடுத்த ஒரு சில மாதங்களில் மீண்டும் செந்தில் பாலாஜி அமைச்சராக வாய்ப்புள்ளது. அந்த வகையில் தற்பொழுது செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ததன் நோக்கம் நீதிமன்றத்தில் இருக்கும் வழக்கை தள்ளுபடி செய்ய வைக்கத்தான் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.